கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் சபரிவாசன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா பாரதி, சித்தி கலா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்காப்புல.
சரி
டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சுருக்கோம் நாங்கள். சொந்தமாக 3 லாரி ஓடுது.
சரி
பொண்ணு வந்து அது மாதிரி படித்த பொண்ணு ஒரு டிகிரி முடிச்சிருந்த பொண்ணுனாலும் போதும் எங்களுக்கு.
சரி சரி, ஓகே.
நல்ல குணமுள்ள பொண்ணாக வேணும் எனக்கு மருமக.
எந்த ஊரில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
திருச்சி.
திருச்சியிலேயே.
திருச்சி.
ஓகே, சொல்லுங்கம்மா.
நல்ல பொண்ணாக அமையணும் சார்.
நல்ல பொண்ணாக வேணும்.
ஓ, செட்டியார் நாங்கள்.
சரி,
செட்டியாரில் அதை செட்டியார் இருந்தால் பரவாயில்ல, நல்ல குணமுள்ள பொண்ணாக வேணும் எங்களுக்கு.
ரைட், ஓகே. நிச்சயமாம்மா, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி சபரிவாசனுக்கு ஒரு சிறந்த மனைவி, உங்களுக்கு அருமையான மருமகள் கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக கட்டாயமாக வந்து அமைவாங்க.
ஓகே சார்,
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம். ரைட், ஓகே.
ரொம்ப thanks.
D Sabarivasan, வயது 27, திருச்சியில் சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சபரிவாசன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1038654. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
கல்யாண மாலை.
பூ
சீசன் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சியில் தரணி பிரியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 25. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 994503. பிஎஸ்சி நர்சிங் பண்ணிட்டு பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. தரணி பிரியா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் மது சங்கர் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1018551. எம்டெக் பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. மது சங்கர் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
33 ஆண்டுகளுக்கும் மேலாய் தங்கமயில் ஜுவல்லரி தமிழகமெங்கும்.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
கல்யாணமாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 25, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் MA முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 26 வயது முதல் 30 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9361707484. கல்யாண மாலை ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று சென்னை திருவேற்காடு அன்னை மஹாலில். தொடர்ந்து ஏப்ரல் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மயிலாடுதுறை ரத்னா திருமண மஹாலில் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். 100% ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
அட்லாண்டா தமிழ் மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் atlanta sirappu peacharangam அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை சென்ற வார தொடர்ச்சி.
இங்க இருக்கும் அவையோருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மீராம்மா சொன்னாங்க, kalyanamalai டீம் வந்து அட்லாண்டா ஏர்போர்ட்டுக்கு வரும்போது நாங்கள் வந்து அவங்கள எப்படி வரவேற்றோம் அப்படின்னு. விருந்தோம்பல் தானேங்க நம்மளோட பண்பாடு. உணவு இல்லாத விருந்தோம்பல் இருக்க முடியுமா? ஏர்போர்ட்ல இருந்து வீட்டுக்கு போக 1 மணி நேரம் ஆகும், பசி தாங்க மாட்டாங்கன்னு சொல்லி தான் நம்ம ஏடிஎம் டீம் என்ன பண்ணாங்கன்னா, அக்கறையோட வீட்டில் சமைச்சு இட்லி பொங்கல் வடை சட்னி சாம்பார்னு கொண்டு வந்து அவங்க சொன்ன மாதிரி ஏர்போர்ட்ல இருக்கிற ஃபுட் கோர்ட்ல தாங்க அவங்களுக்கு சாப்பாடு போட்டோம்.
என் பாட்டி எப்பயும் சொல்லுவாங்க, உணவு தான் வயிறை நிறைக்கும், வயிறு நிறைஞ்சாதான் மனசு நிறையும், மனசு நிறைஞ்சாதான் உறவுகள் நிலைக்கும்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சுதுங்க, நம்ம ஊர் சாப்பாட்டை சாப்பிட்ட உடனே கல்யாண மாலை மோகன் ஐயா அவர்கள் என்ன சொன்னார்னா, அப்பா இப்பதான் உயிரே வந்துச்சுன்னாரு. இதைத்தான் திருமூலரும் 7000 ஆண்டுகளுக்கு முன்பே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொல்லியிருந்தாரு. அப்ப நல்ல உணவு பழக்க வழக்கம் இருந்தாதான் சிறந்த உடல் ஆரோக்கியத்தை நமக்கு கிடைக்கும். அந்த உயிரும் உடலும் நல்லா இருந்தா போதும், எதை இழந்தாலும் திரும்ப கொண்டு வந்துடலான்னு நமக்கு கொரோனா கத்து கொடுத்துருக்குங்க. இங்க அயல் மண்ணில் நாம இருக்கிறோம்ல, அதனால பிள்ளையார் சதுர்த்திக்கு நான் பிஸாவையும் பொங்கலுக்கு பாஸ்தாவையும் தீபாவளிக்கு டோனட்டையும் வச்சுமா நான் சாமி கும்பிட முடியும்? நம்ம உணவு வேணுங்க நம்மளோட பண்டிகையை கொண்டாடுறதுக்கு. அப்ப என் பண்டிகையை என் பிள்ளைக்கு இங்க நான் சொல்லி கொடுக்கணும்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்களை என்னைக்கும் கைவிடாம இருக்கணும். அது எனக்கும் இருக்கணும், நாளைக்கு வர தலைமுறைக்கும் இருக்கணும். அதுதான் நமக்கு இங்க முக்கியம். அதாவது இங்க பிறந்து வளர்ந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா, தமிழ் குழந்தைங்களுக்கு தமிழ் மொழி மேல அது பழைய ரொம்ப தொன்மையான மொழி, ரொம்ப புதுமையான மொழி அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க, it's yet another language அம்மா, why should I learn அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்ப நான் என்ன பண்ணணும் தெரியுங்களா? அவங்களுக்கு சான்று சொல்லணும். அரிசி சோறு, அவியல், கூட்டு, பொங்கல், ஊன் சோறு, அதுதான் நீ சாப்பிட்ற பிரியாணி, இது எல்லாம் நம்ம சங்க காலத்து புறநானூற்று பாட்டுல இருக்கு, போய் எடுத்து பாருன்னு சொன்னாதான் நான் சொல்ற போது வராத கனெக்டிவிட்டி அவங்களுக்கு பாண்டிங்கை வந்து தமிழ் மொழி மேல உருவாக்கி கொடுக்குது. நம்ம உடம்பு பழக்க வழக்கம் தொடர்ச்சியா இருக்கிறதுனால தான் நம்ம தமிழ் மொழியவே இந்த பிள்ளைங்களுக்கு திணிக்க முடியுது. அப்ப உணவு தான் மொழிக்கான ஆதாரமா இங்க நம்ம அயல் மண்ணில் இருக்குன்னு சொல்லிக்கிறேன். நாம அமெரிக்கா வந்தது சந்தேகமே இல்லாம பொருள் சேர்க்கறதுக்கு தான், பணம் சம்பாதிக்க தான் வந்தோம். ஒருவேளை மதிய சாப்பாடு வெளியில சாப்பிட்டா $10 $15 ஆயிடணும். இன்னைக்கு ஒரு மாசத்துக்கு 300 ரூபாய் மிச்சப்படுக்கிறதுக்கு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு போற கூட்டம் தான் நாம. Where we go there we eat அப்படிங்கிற பழக்கம் இருக்கிற அயல் மண்ணுல நாம என்ன பண்றோம்னா, அவன் நம்மள வித்தியாசமா ஏலியன் மாதிரி பார்ப்பான். I love eating home ஃபுட்னு ஸ்டைலா சொல்லிட்டு தூக்கி போட்டு நம்ம பொழப்ப பார்த்துக்கிட்டே இருப்போங்க. அப்ப அயல் மண்ணில் பொருளாதாரத்தை கேடயமா காப்பாத்துறது எதுன்னு பாத்தீங்கன்னா, நோய் இல்லாத வாழ்வையும் ஆரோக்கியமான வாழ்வையும் தரக்கூடிய நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் தாங்க. அப்ப எனக்கு பொருளாதாரத்தை காப்பாத்துறதும் என் உணவு பழக்க வழக்கம் தான். அப்ப என் உணவு பழக்க வழக்கத்தை எக்காரணம் கொண்டு நான் விடக்கூடாது. உணவு பழக்க வழக்கங்கிறது என்னோட உணர்வோட சேர்ந்தது. எங்க அம்மா எனக்கு ஊட்டி வளர்த்தது, கையில சாதம் ஊட்டும் போதே வருது. ஒருவேளை எனக்கு மனசு சோறுதுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு டீ குடிச்சா சரியாயிடும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஒரு உணவு பழக்கம் இருக்கும். அப்படி அந்த சாப்பிடும் போது நம்ம மனசு சமப்படும், சட்டுன்னு சரியாயிடுங்க. உணவே நம்ம மனநலத்துக்கான அருமருந்துன்னு சொல்றேன். அப்ப நம்மளுடைய மண்ணிலிருந்து நம்ம எடுத்துட்டு வந்தது என்னது? உணவு பழக்க வழக்கம் தான். அதே போல தாய் மண்ணிலிருந்து எடுத்துட்டு வந்ததை பத்தி சொல்லும் போது அம்மா கொடுக்குற வந்து பொடி எடுக்காம வருவோமான்னு கேட்டாங்க. யோசிச்சு பாருங்க, நான் உறவை விட்டுட்டு வருவேன், என் பண்பாடு இங்க எப்படி இருக்குன்னு தெரியாது, யார்கிட்ட போய் மெல்லி பேசுவேன்னு தெரியாது. மண் எடுத்துட்டு வரதில்ல, அம்மா அரைச்சு வைக்கிற மிளகாப்பொடியும் மல்லி பொடியும் தாங்க நான் எடுத்துட்டு வரேன். இந்த மண்ணுக்கு எனக்கு உணவு பழக்கம் தாங்க என் தாய் மண்ணோட தொடர்பு கொடுக்குது. அப்புறம் இங்க அதை தொடர்றதுக்கு தானே ஒவ்வொரு வீட்லயும் நம்ம வீட்டுல கொல்லையில வைக்கிற மாதிரி பேக்யார்ட்ல வாழை மரத்தையும் அப்படியே பிள்ளைய பார்க்குற மாதிரி ஒரு கருவேப்பிலை செடியை வச்சு வளர்க்குறோம். எதுக்காக வளர்க்குறோம்? நம்ம உணவு பழக்கம் நம்ம கையில இருக்கணுங்கிறதுக்காக. இங்க நம்ம எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ல ஒரு காலத்துல வாழ்ந்திருப்போம். இவ்வளவு சொன்ன உணவு பழக்க வழக்கம் முக்கியம்னு. ஆனா அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும் போது உங்க எல்லாருக்கும் தெரியும்ல, தாளிக்கும் போது வர சத்தமும் பூரி அப்பளம் பொரிக்கும் போது வரதும் வத்தல் வடக்கு வரும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் புகை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கீச்சு கீச்சுன்னு என்ன ஆகுங்க? கீ கீ கீன்னு எது அடுக்கும்? நம்ம சோக்கல் ஆரம்பிச்சிரும். சரி வீட்டு கதவை திறந்து வச்சுட்டு தான் இருக்கலான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்த ஃப்ளோருக்கே அடிச்சு காப்பை கூட்டிட்டு வர வச்சிருவானுங்க. அப்ப ஏன் உணவு பழக்க வழக்கத்தை இங்க பின்பற்றதுல இருக்க பெரிய சிக்கல் என்னன்னா, இங்க அவங்க மத்தவங்க பின்படாததுனால என்னோட பழக்க வழக்கத்தை நான் எடுத்துட்டு போறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அதுக்காக நாங்கெல்லாம் எங்க பழக்க வழக்கத்தை விட்டுற மாட்டோம். என் வீட்டுக்காரர் ஒரு நாற்காலி போட்டு மேலே ஏறி காத்தடிச்சுனாலும் பண்ணுவார் ஒழிய, நான் சுத்தி அடுப்புக்கு அணைக்கட்டனாலும் செய்வேன் ஒழிய, ஆனா பூரி சாப்பிடாம நாங்க இருக்க மாட்டோம்.
அட்லாண்டா சிறப்பு பேச்சரங்கத்தில் அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதது உணவு பழக்கம் தொடர்கிறார் அட்லாண்டா வாழ் அனிதா ராஜேஷ். வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
கல்யாண மாலையில் விக்னேஸ்வரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கோபால்குமார், பெரியப்பா ஜீவானந்தம், ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுக்கா பட்டக்காரன்பாளையங்க சார்.
சரி. சரி.
வாணிய செட்டியார் குடும்பத்தில் இருக்கேங்க. அப்பா ஒரே அவினாசி ஆறுமுகம் செட்டியார் வகையறா. நாங்கள் பரம்பரை பரம்பரையாக கடலை எண்ணெய் ஆட்டி விற்கிற தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க.
சரி சரி சரி.
பையன் டிப்ளமோ படிச்சுட்டு இப்போ அப்பாவுடைய ஆயில் மில்லை பார்த்துக்கிட்டு விவசாயம் 1.5 ஏக்கரை பூமி இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி. Okay okay, very good, very okay okay.
அம்மா இதாகிட்டாங்க சார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
சரி,
இப்போ அதனால் ஒரு நல்ல மணமகளாக வேணும்னு சொல்லி நாங்கள் வேண்டி வந்திருக்கிறோங்க சார்.
நிச்சயமாக நிச்சயமாக ரைட்.
சரிங்க கல்யாணம் சரி.
கட்டாயமாக அதே மாதிரி கிடைப்பாங்க. சொல்லுங்கள் ஐயா.
நல்ல குடும்பத்துக்காக பொண்ணா பையனுக்காக பொண்டாட்டியாக இருந்தால் போதுங்க.
ஓகே, நல்லது நல்லது, ரைட், ஓகே. விக்னேஸ்வரன், என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
டிப்ளமோ படித்தேங்க.
சரி.
Dhanalakshmi flour and oil mill.
Oil mill, ஓஹோ, ரைட், ஓகே.
ம்.
மனைவி எப்படி வேணும்?
குடும்பத்தையும் பார்த்துக்கணும், என்னையும் பார்த்துக்கணும்.
ஓகே, ஸோ சுத்தமான எண்ணெய் தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கிறீங்க, நல்லா இருக்குது வியாபாரம்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
உங்களுக்கு சிறந்த மனைவி, நல்ல சிறந்த மருமகள் kalyanamalai sun TV நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
விக்னேஸ்வரன், வயது 32, டிப்ளமா முடித்தவர். ஈரோடில் சொந்த தொழில் செய்பவர். இவர் ஓரளவு படித்த குடும்ப பாங்கான மணமகளை எதிர்பார்க்கிறார். விக்னேஸ்வரன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1036617. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் டாக்டர் சிந்து இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1064435. MBBS முடிச்சிருக்கிறாங்க. சென்னையில் DNB second year பண்ணிட்டு இருக்கிறாங்க. PG முடித்து மருத்துவ பணியில் உள்ள நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் சிந்து விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் தர்மானந்த் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1064636. BE மேலும் MBA பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் அசோசியேட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. தர்மானந்த் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி மெக்டொனால்ட்ஸ் ரோட் பிரீஸ் ரெசிடென்சியில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். மாலை 5 மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான pattimandram. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராஜபாளையத்தில் முதல் முறையாக பிரம்மாண்டமாய் தென்காசி ரோடு ஆனந்தா கார்டனில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு திரு ராஜா, திருமதி bharathi baskar பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்ற படப்பிடிப்பு. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Atlanta Tamil மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் Atlanta sirappu peacharangam அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை தொடர்கிறது.
அதே போல நாங்கள் 4 வருஷம் ஆப்பிள்டன்ல இருந்தோம். வருஷத்துக்கு 6 மாசம் பனி தான். அங்க அக்டோபர்ல நாங்க செஞ்சு வைக்கிற ஸ்னோமேன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏப்ரல்ல தான் உருகவே ஆரம்பிக்கும். அந்த ஊர்ல ஸ்னோமேன் செஞ்சிடலாம், ஆனா உங்களால ஒரு மாவை புளிக்க வைக்க முடியாது, தயிரை வந்து புறைய வைக்க முடியாது.
அவன்ல லைட்டு போட்டால் அதுவா நினைச்சா வேணா புளிச்சு கொடுக்கும். அப்படி இருக்கும்போது பக்கத்தில் ஏதாவது இந்தியன் கிராசரி ஸ்டோருக்கு போகலான்னா ஒரு மணி நேரம் காரில் போனாதான் கிடைக்கும். அப்படி ஒரு சிக்கல் தான் இருக்கும் ஒழிய எங்க உணவு பழக்க வழக்கத்தை நாங்கள் தக்க வச்சுக்கணும்னு தான் போராடிக்கிட்டே இருக்கோம். இப்போ எல்லாரும் பேர்காலத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா அப்பா வந்து நீ வந்து பத்திய சாப்பாடு சாப்பிடுவாங்க. நாங்கள் அந்த கூத்து எனக்கு ஒன்று நடந்தது. பத்திய சாப்பாடு சாப்பிட்டு தெரியாமல் வயிறு வலி வந்துருச்சு. டாக்டர்கிட்ட போனால் நான் சொல்றது அவருக்கு புரியல, அவர் நம்ம செஞ்சது அவருக்கு புரியல. அவர் ஏதோ நம்ம குழந்தைக்கு ஏதோ தப்பாக நினச்சிட்டோம்னு நினச்சிக்கிட்டாரு. அவருக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள அன்னைக்கு மட்டும் தலை தப்புனது பெரிய விஷயம். புள்ளத்தாச்சி புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேங்க, ஸ்ட்ரைட்டாக கம்பி தான், அதுக்கப்புறம் களி தான். அப்படி இருக்கும்போது இதுக்கு மேலே நான் பத்தியம் இருக்க முடியுமா சொல்லுங்க? பைத்தியமா இருந்தால் தான் இருக்க முடியும். அப்போ நான் என்ன பண்றேன், இந்த பத்தியத்தை இங்க இருக்க மருத்துவர்கிட்ட சொல்ல முடியாது, நானாக தான் பார்க்க முடியும். குழந்தை பிறந்த பிறகும் பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்கும் போது ஒரு சிக்கல் இருக்கும். இங்க என்ன மாதிரி சிக்கல்னா, நம்ம ஊர்ல அந்த குழந்தைக்கு பசிக்கும் போதெல்லாம் தூக்கி தூக்கி குடியும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை குழந்தை அழுதோ அழலையோ நீ தூக்கி கொடுக்கணும்பாங்க. அப்ப குழந்தைக்கே நாம பசிச்சு புசிக்கணும்னு சொல்லி கொடுக்குறோம். ஆனா இங்க குழந்தை பிறந்த உடனே கேலரி பேஸ்டு ஃபுட்டை குடுன்னு சொல்றாங்க. எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதே போல நாம என்ன பண்ணுவோம், நம்ம உணவு பழக்க வழக்கத்தை சாப்பிடும் போது, அதாவது கண்ணால பார்த்து அந்த சாப்பாடோட சத்தம் கேட்டு மூக்கு நுகர்ந்து கையில தொட்டு அப்படி சாப்பிடும் போது நம்ம உடம்புல ஒட்டுச்சு. இன்னைக்கு என் பிள்ளைங்கெல்லாம் அப்படி ஸ்பூன்ல சாப்பிடும் போது இல்லைன்னா விட்டுட்டு போகும்போது எப்படி இருக்குன்னா, என்னோட உணவு பழக்க வழக்கத்துல இருக்க சத்து எப்படி போய் சேரும்னு எனக்கு பயமா இருக்கு. நம்ம பாட்டு எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம பிள்ளைங்களோட கையை பிடிச்சி இது சோறு குழம்பு, இது வந்து அப்பளம் வடை பாயாசம்னு சொல்லிட்டு ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு ஒரு வாய் உனக்கு, ஒரு வாய் அப்பாவுக்கு, ஒரு வாய் தாத்தாக்குன்னு வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து சாப்பிட்டு முடிச்சோன்னே கழுவி கழுவி ஊற்றி நண்டு ஊறுது நரி ஊறுதுன்னு குழந்தைக்கு சொல்லி கொடுப்போம். அப்போ எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு சாப்பிடணும்னு சொல்லணும். ஆனால் நர்சரிக்கு என் பிள்ளைய அனுப்புறேன்னு வச்சுக்கோங்க, எந்த ஸ்டிக்கி ஃபுட்டும் கொடுக்காதீங்க, தொடாத சாப்பாடாக கொடுங்கன்பாங்க. எப்படி கொடுப்போம் சொல்லுங்க? அதாவது நம்ம சாப்பிடும் போது நமக்கு சாப்பாட்டில் சாய்ஸே இருந்தது கிடையாது. ஆனால் குழந்தைங்களுக்கு இங்கே வெளியில் அவ்வளோ சாய்ஸஸ் இருக்குது. அப்போ மனசு தடுமாறத்தானே செய்யும். பெரியவங்க நமக்கே அப்பப்போ பர்கர் சாப்பிடலாமான்னு தோணுது, பிஸா சாப்பிடலாமான்னு தோணுது. பிள்ளைங்களுக்கு தோணாதான் என்ன? ஒரு காலத்தில் கட்டாந்தரையில் உட்காந்து வாழையில சாப்பிட்டப்ப உணவை நம்ம தேடி வந்துச்சு, நோய் தூரமாக இருந்துச்சு. இப்போ நாம் எப்போ கையில் தட்டேந்து அளவு தெரியாமல் சாப்பாடை உள்ளே வச்சோமோ நோயும் வகதக இல்லாமல் நம்ம கிட்ட வந்திருக்கு. நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒரு 2-3 கோஃபண்ட்மியை பார்க்கும்போது என்ன நினைப்போம்? அச்சச்சோ நமக்கு பதறும். 40 வயசு 50 வயசுல யாராவது இறந்துட்டாங்கன்னா நமக்கு என்ன தோணும்? ஐயோ என்னடா பண்றதுன்னு பார்த்தா உடல் நலக்கேடு, உணவு பழக்க வழக்கம் சரியா இல்லாதனாலதான் இதெல்லாம் நடக்குது. அதனால நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு உணவு பழக்க வழக்கத்தை சரியா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு 6 அமர சமைச்சாங்க, 6 அமர சாப்பிட்டாங்க, 6 அமர போனாங்க. இன்னைக்கு நம்ம அவசர அவசரமா சமைக்கிறோம், அவசர அவசரமா சாப்பிட்றோம், அவசர அவசரமா போயிடக்கூடாது. அதனால நம்ம உணவு பழக்க வழக்கத்தை காப்பாற்றணும்னு நான் உங்ககிட்ட சொல்றேன்.
ஆரோக்கியமான உணவை எல்லா வகையிலையும் கொடுக்கணும்னு நம்ம முயற்சி எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி அருமையான தலைப்புகளை கொடுத்த kalyanamalai அவர்களுக்கும், அதுக்கப்புறம் இந்த மேடையில் பேச நல்ல வாய்ப்பளித்த நம்ம அட்லாண்டா தமிழ் மன்றத்திற்கும், இதனை சாத்தியப்படுத்திய இறையருளுக்கும் இயற்கைக்கும், இதுவரை என்னை பேச்சு கேட்ட அத்தனை தமிழ் மக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.
நன்றி அனிதா. அவங்க சரியான அம்மா. அம்மாவுக்கு எவ்வளோ சமைச்சு குழந்தைகளுக்கு சாப்பாடு போட்டாலும் மனசுல வந்து ஒரு திருப்தி ஏற்படாது. அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததான் நாம் எடுத்திருக்கிறது வந்து பொருளாதாரம். உலகின் வல்லரசு அப்படின்னு நாம நினைக்கிற அமெரிக்கால வந்து பொருளாதாரத்தை பத்தி நாம என்ன பேசணும்? எல்லாம் பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த நிலையில் இருக்கும் இவர்களுக்கு பொருளாதாரத்திற்கு பாதிப்பு வந்தால் என்ன என்பதை பற்றி எதுக்காக பேசணும் அப்படின்னு யோசிச்சோம். ஆனா எனக்கு இதற்கான விடை என்ன கிடைச்சது அப்படின்னாக்க, எல்லா விஷயத்தையும் பொருளாதாரத்தோடையே கனெக்ட் பண்ற இந்த ஊர்ல அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து அவ்வளவு ஜாஸ்தியா இருக்கே, அது தேவைதானா, அது அப்படித்தான் இருக்க வேண்டுமா என்பது நமக்கு இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப புரியறதில்ல. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நான் சமீபத்தில் வந்து நம்முடைய இந்த அமெரிக்க மண்ணில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் வந்து எதை கனெக்ட் பண்ணாலும் அவர் வந்து ஒரு அந்த டாலரோட தான் பேசுவார். சின்ன விஷயம்னா $3ன்னுவர், அடுத்தது $30, $300, $3000ன்னு பேசுவார். எனக்கு அது பழகி போயிடுத்து அவர் பேச பேச கேட்டு. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு விஷயம் சொன்னார், அந்த கோவிலை பற்றி தெரியுமா மீரம்மா உங்களுக்கு, அது $3 மில்லியன் ஒர்த் அப்படின்னாரு. எனக்கு பகீர் தான் எடுத்து, நம்ம கோவில்னா சிவன் இருக்கார், பெருமாள் இருக்கார், அம்பாள் இருக்காருன்னு பேசுவோம், இவங்க என்ன டாலரை பற்றி பேசுறாரு அப்படின்னு யோசிச்சேன். அப்படி எல்லா விஷயத்தையும் டாலரோடு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சமூகத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்படி இருக்கிற சமூகத்துல உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு மாசம் இஎம்ஐ கட்டலைன்னா என்ன நடக்கும், ஒரு சின்ன பொருளாதார குற்றம் நடந்தால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கின்றது என்பதை பற்றியெல்லாம் எங்களை விட நீங்கள் அதிகம் அறிந்தவர்கள். அதனால் பொருளாதாரம் அயல் மண்ணில் எத்தனை அவசியம் என்பதை பேசுவதற்காக சிந்து வெங்கடாச்சலம் அவர்கள் வருகின்றார்கள். ஃபினான்ஷியல் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் மேலே ஸ்டாண்டப் காமெடி பண்றது அப்படிங்கிறத வந்து ஒரு தொழிலாக தன்னுடைய வாழ்வினுடைய ஒரு அங்கமாக வைத்து கொண்டிருப்பவர். தமிழ் ஸ்கூல்ல டீச்சராக இருக்காங்க. அது வந்து ரொம்ப பெரிய பாராட்டுதலை தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது மாதிரி சகலகலா வல்லியாக இருக்கும் சிந்து வெங்கடாச்சலம் பொருளாதாரத்தை பற்றி.
உங்க மேலூர் மாமா போனை போட்டு என்ன மாப்பிள்ள அமெரிக்கா எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறாருன்னு வைங்க. பேங்க்ரப்சி ஆகி போச்சு மாமா, தெருவில் நிற்க, ஆனால் மொழியையும் பண்பாட்டையும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், மனநலனுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சொல்லித்தான் பாருங்களேன்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.